நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ரிசல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கன்ஃபியூஷனாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சும் இந்த ப்ரியாரிட்டினா என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டு கன்ஃபியூஷனாகவே இருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பேஜில் நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். சரிங்களா? அந்த ஃபஸ்ட்டு பேஜ்லேயே உங்களுக்கு நான் வந்து இதை வந்து நான் கொடுத்துட்டேன். இந்த ப்ரியாரிட்டி 2, 3, 6 இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கான அந்த முன்னுரிமை ப்ரியாரிட்டி தான் இந்த இது. அதனால நம்பரை பார்த்த உடனே நீங்கள் வந்து பயந்துடாதீங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த நம்பர் வைஸாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். முதல் வந்து ஃபர்ஸ்ட்னா ப்ரியாரிட்டி 1 வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றுனால பெற்றோரை இழந்த இளைஞராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுடைய கம்யூனிட்டியில் முதல் முன்னுரிமை இந்த வேலை வாய்ப்பில் கொடுக்குறாங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி. மூன்றாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அரசு பள்ளியில் தமிழ் மொழியில் பண்ற, அதாவது பிஹெச்டி படிச்சிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏன்னா டிசபிள்டு எக்ஸ் சர்வீஸ் மேனு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்த்தீங்கன்னா up to 2 members of the family widows அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போரில் மரணம் அடைந்த இராணுவ வீரரோட குடும்பத்தில் உள்ள நபருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை. ஏழாவது பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் இன்டர் காஸ்ட் மேரேஜ் முடிச்சவங்களுக்கு. எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகியோட வாரிசுகளுக்கு. 10 வந்து பார்த்தீங்கன்னா பர்மா, இலங்கை, கென்யா இந்த நாடுகள்லேருந்து இங்கே நம்ம நாட்டுக்கு வந்தவங்களுக்கு. அதுக்கடுத்து 11 பார்த்தீங்கன்னா அரசின் திட்டங்களுக்காக உங்களுடைய இடத்த வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு. 12வது டிசபிள்டு ஏபிள்டு பர்சனு. அதுக்கடுத்து 13 வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டோர். 14 வந்து கொத்தடிமைகள். 15 வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய அந்த ஏதாவது ஒரு சீர்திருத்த பள்ளியில் உள்ள அங்கே இல்லவாசிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இருமொழி திட்டம், பிராந்திய படைகள் வந்து இருந்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் அந்த ப்ரியாரிட்டி. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை வந்து சொல்லுங்க. அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளதை உள்ளபடியே இப்போ பாருங்க, நம்ம சேனல் வந்து மொதல் பேஜ்லேயே கொடுத்துட்டோம்.
இதை வியூஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த ப்ரியாரிட்டி என்னன்னு மட்டும் கேட்டு இந்த டீட்டெயில்ஸை உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ்லேயே காமிக்க மாட்டோம். ஏன்னா உங்கள் நேரங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை நாங்கள் வந்து வீணடிக்க விரும்பலை. அதனால் சொல்ல வேண்டிய தகவலை வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக தெளிவாக வந்து சொல்லியாச்சு. அதனால் இந்த சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். டெலிகிராம் குரூப் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.